அவரு எதற்காக அரசியல் வர்றாரு, ஏன் வர்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு. vijaykanth மாதிரியோ ஒரு mgr மாதிரியோ மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்லாம் இறங்கலைங்க. அவரு ஒரு குறிப்பிட்ட 2-3 பேருக்கு மட்டும் வைர மூக்குத்தி, வைரத்தோடு, வைர கம்மல், வைர மோதிரம். ஆனானப்பட்ட சீமானே அத்தனை வருஷமா கட்சி நடத்தி தனியா நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்க எல்லாம் ஏமாத்திரம். லியோன்னு ஒரு படம் முழுக்க ட்ரக்கை யூஸ் பண்ணி விட்டு உங்களுக்கு அதுல மட்டும் 200 கோடி 300 கோடி சம்பளம் வேணும். உண்மையா முதல் 3 இடம் பிடிச்ச மாணவர்கள் நீங்க கொடுக்கணும்னா உங்க இடத்துக்கு கூப்பிட்டு உங்களுக்கு பப்ளிசிட்டி தேடுற மாதிரி கொடுக்க கூடாதுங்க. மெட்ராஸ் மூவி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. Madras movie சேனல்ல இன்னைக்கு நாம பேச வந்திருக்கிற விஷயம், இந்த விஷயத்த கடந்த ஓராண்டுக்கு முன்னாடியே வேற சில சேனல்கள்லையும் பேசியிருக்கிறேன். ஆனா இப்போ அதை விட அப்டேட்டா சில விஷயங்களை அப்டேட் பண்றதுக்கு தான் வந்திருக்கிறேன். யாரை பத்தி எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. இளைய தளபதி, விட்டா தளபதி, இப்போ கூடிய விரைவில் நாளைய முதல்வர், இன்றைய இளவல், இப்படி எல்லாம் போஸ்ட் இந்த ஜூன் 22ஆம் தேதி பார்த்துருப்பீங்க. வருங்கால முதல்வரே அப்படிலாம் இருந்தது. என்னடா என்ன அப்படின்னு யோசிச்சேன், அடங்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் என்னுடைய பேட்டியிலலாம், விஜய அரசியலுக்கு அவர் வந்த பிறகும் சரி, இவ வர்றேன்னு சொல்ல ஆரம்பிச்சப்பவே பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆனா நான் வந்து பேசுனது பெரிய லெவல்ல வந்து பெரிய பெரிய சேனல்களுக்கெல்லாம் நம்ம வந்து பேசல. ஆனா இன்னைக்கு மெட்ராஸ் மூவி சேனல்ல பேச வந்திருக்கிறேன் அப்படின்னா உண்மையா இந்த கருத்து வந்து எல்லா இடத்துக்கும் போய் சொல்லணும். ஏன்னா நம்ம பேசின போன முறை அவர் இந்த மாணவர்களுக்கு 234 தொகுதியிலையும் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறேன், பரிசு பொருள் வழங்குறேன்னு அழைச்சிட்டு வந்து அலுவலகப்படுத்தி அனுப்புனது உங்களுக்கு தெரியும். அப்ப பேசியிருந்தேன், 234 தொகுதி அப்படின்னு சொன்னதே தவறு. இவர் அரசியல் அடியெடுத்து வைக்கதான் இந்த இதை அப்ப வந்து இவர் அரசியல் கட்சி அறிவிக்கல, இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நான் பேசினேன். அதை இன்னைக்கு பிரபல யூடியூபர்கள்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு பேசல, அன்னைக்கு அவருக்கு ஜால்ரா போட்டவங்க கூட இன்னைக்கு அதை எடுத்து பேசுறாங்க. இது வந்து அவர் வந்து அதாவது மாவட்டங்கள் கல்வி மாவட்டங்கள் அப்படின்னு இருக்குது. ஒரு ஒரு கல்வி மாவட்டத்தில இருந்து முதல் 3 இடத்தை பிடிச்சவங்க அப்படின்னு விஜய் ரசிகர் மன்றமோ நற்பணி மன்றமோ விஜயோ அறிவித்திருந்தா நாம வந்து வரவேற்கலாம். ஆனா இங்க வந்து அப்படி நடக்கலைங்க.
இவங்க நோக்கமெல்லாம் அரசியல் அப்படிங்கிறது. இவர் அரசியல் கட்சி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன கழகம்? தமிழ்நாடு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகமா? அது கூட சர்ச்சையாச்சு. தமிழ்நாடுன்னு சொல்லாம தமிழக வெற்றி கழகம்னு போட்டிருக்கிறாரு அப்படின்லாம். அவரு எதற்காக அரசியல் வர்றாரு, ஏன் வர்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு, தன்னுடைய ஈகோவை டச் பண்ணவங்களை பழி வாங்குறதுக்கு. இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியில் நடந்தது, நம்ம எல்லோருக்குமே அதுல வந்து வருத்தம். எனக்கெல்லாம் வந்து பயங்கர வருத்தம் இருக்குது. ஆனா அதுக்கு விஜய் உடனடியா போய் பார்க்கறது, அது கருத்து தெரிவிக்கிறதுனா ஒரு குறிப்பிட்ட இன்னைக்கு ஆளும் தரப்பினரை வந்து அவர் வந்து அன்னைக்கு வந்து இத்தனைக்கே இவர் எத்தனை படங்கள் அவங்க சொந்தக்காரங்க பேரம்பேத்திகளோட படத்துல நடிச்சாருங்கிறது நமக்கு தெரியும். அப்பெல்லாம் இனித்தது. இன்று வந்து ஒரு சில சின்ன ஈகோ விஷயம். அப்ப நானும் ஆளாயிடுறேன், நானும் நாளைய முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனதுதான் இந்த அரசியல். ஒரு vijaykanth மாதிரியோ ஒரு mgr மாதிரியோ மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்லாம் இறங்கலைங்க அவரு. ஏன் நான் vijaykanth mgr சொல்றேன்னா, இருவரும் நடிகர்களா இருந்து அரசியலுக்குள்ளார வந்து அதுக்கப்புறம் கோலோச்சன் அவர்கள். vijaykanth வந்து ஆட்சி கட்டில் அமர்லைய ஒழிய எதிர்கட்சி தலைவராக அசத்தியவர். அவருடைய இறப்பின் போது நீங்க பார்த்திருக்கலாம். இவரும் வந்து அவரை பார்த்துதான் இறங்கினாரா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அங்க போய் அங்க இவர் போயிருந்தப்போ இவர் மேல வந்து செருப்படுத்தி வீசுறாங்க vijaykanth ரசிகர்கள்னா ஏன் அப்படின்றத நாம யோசிக்கணும். அதுதான் உண்மையான நல்லுள்ளத்திற்கும் இப்படி சுயநலமான தனக்கான உள்ளத்துக்குமான உள்ள வித்தியாசம். இப்போ இந்த கல்வி அந்த உதவித்தொகை ஊக்கத்தொகை வழங்கிய விஷயத்துக்கு வருவோம். தொகுதியிலிருந்து 3 மாணவர்கள் முதல் 3 இடம் 10ஆம் கிளாஸ்லயும் 12ஆம் கிளாஸ்லயும், ஏன் 11ஆம் கிளாஸும் இப்போ போர்டு எக்ஸாம் தான், அவங்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே? உங்கள்கிட்ட இல்லையா என்ன? 800 பேர் வந்தாதான் மார்க் தட்டிக்கிறீங்களே, 800 இன்ட்டு 5000 எவ்வளவு யோசிச்சு பாருங்க. அது ஒரு காசு 1200 கோடி சம்பளம் வாங்குற உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட 2-3 பேருக்கு மட்டும் வைர மூக்குத்தி, வைரத்தோடு, வைர கம்மல், வைர மோதிரம், அதுவும் குறிப்பா முதல்வர் stalin அவருடைய தொகுதியிலிருந்து வந்த ஒரு மாணவிக்கு வந்து வைரத்தோட வைர கம்மலா கொடுத்துருக்கிறீங்க. ஏன் உண்மையாவே +2ல முதல் 3 இடங்கள்ல தமிழகத்துல பிடித்தவர்கள் இந்த ரசிகர் பட்டாளத்துல வந்து உங்கள்கிட்ட உங்க சான்றிதழையோ உங்களுடைய பரிசு பொருளையோ ஊக்கத்தொகையோ வாங்கினாங்களா? ஒருத்தர் அவங்களால விரல் விட்டு காட்ட முடியுமா? நம்மளுடைய பத்திரிகைகள் தினத்தந்தி, தினமலர், Sun TV, Jaya TV, Kalaignar TV இதெல்லாம் வந்து அந்த விஜய் டிவி இதெல்லாம் இந்த முதல் பரிசு பெற்றாங்கன்னு முதல் இடத்தை பிடிச்சாங்கன்னு அந்த மாணவர்கள் யாராவது உங்க நிகழ்ச்சிக்கு வந்தாங்களா? எல்லாம் உங்க ரசிக குஞ்சுகளோட ஏற்பாட்டின்படி அவங்களுக்கு வேணுங்கிறவங்க அப்படி இப்படி மாணவர்களை போன முறை எடுத்தீங்கன்னு சர்ச்சை வந்தது. அதனால இந்த முறை அந்த மாணவர்கள்ட்ட பைட்ஸே தனியா கொடுக்கல. நீங்க குறிப்பிட்டு ஒரு 2-3 பேரை மட்டும் பைட்ஸ் கொடுக்க வச்சீங்க. மற்றபடி பெருவாரியானவர்கள்ட்ட அவங்கவுங்க இஷ்டம் போல யூடியூப் சேனல்காரர்களோ டிவி நிருபர்களோ எடுக்க முடியல பேட்டி. ஏன் இந்த ஏற்பாடு? உங்களுடைய முகம் தோலுரிக்கப்பட்டுடும் அப்படிங்கிறதுனாலதான். 234 தொகுதின்னு நீங்க அறிவிச்சது நீங்க வந்து எவ்வளவு குறுகிய வட்டத்துக்குள்ளார இருக்கீங்கிறது தெரிஞ்சு போயிருது. அந்த தொகுதியில அதாவது தமிழகம் கல்வி மாவட்டங்கள்னு இருக்குது, அதுக்கு அங்கிருந்து சிறந்த மாணவர்களை ஏற்கனவே அரசாங்கத்தினால கை காட்டப்பட்டவங்க, இவ்வளவு மதிப்பெண் பட்டாங்க, இன்னாரு இன்னாரு அப்படின்னு பேட்டி எடுத்து போட்டாங்கல்ல. 10th ரிசல்ட்டும் 12th ரிசல்ட்டும் வந்தப்போ அவங்கள கூப்பிட்டு கொடுக்க வேண்டியது தானே. அது இல்லாம உங்களுக்கு வேணுங்கிறவங்க, உங்க ரசிகர் மன்றத்துக்கு வேணுங்கிறவங்க, நற்பணி மன்றங்கிற பேர்ல இருக்கிறவங்களுக்கு வேணுங்கிறவங்க, இதெல்லாம் இன்னமும் நீங்க வந்து மாறல. அப்ப உங்களுக்கு உங்க ரசிகர்களோட ஓட்டு மட்டும் போதுமா? நாளைக்கு வந்து மத்தவங்களோட ஓட்டு வேணாமா? இந்த செயலு உங்களுக்கு வேட்டா அமைஞ்சிரும் விஜய். அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இளம்பிள்ளை வீடு வந்து சேராது அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன பையங்க வெள்ளாமை வீடு வந்து சேராதுன்ட்டு, அந்த கதையா தான் இருக்குது உங்களுடைய செயல்பாடுகள். ஒரு ஒரு முதல்வர் நாற்காலி, ஒரு முதல்வர் கனவு, இதெல்லாம் ஏற்படுறது தப்பு கிடையாது உங்களுக்கு. ஆனா அதுக்கான சரியான திட்டமிடலோட உள்ள வந்தீங்கன்னா அது ஓகே. ஆனா நீங்க சுயநலமா வந்தா மழை வராங்காட்டி அப்படிங்கிற மாதிரி இறங்கி இருக்கிறதா தோணுது. நம்ம வந்து நம்மள மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா முதல்வர் அப்படி ஜம்முன்னு உட்காந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க. இல்ல தேர்ந்தெடுக்கலையா, நம்ம ஒரு கட்சி தலைவர், நம்ம சொத்து பத்த எவனோ ஐடி, இடி, எஸ்டிடி, ஐஎஸ்டி எவனோ வந்து தூக்க முடியாது. ஒரு ஜோக்கு சொல்றான், ஐடி இடி எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இன்கம் டாக்ஸ் இதெல்லாம் வந்து உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். புலிப்படம் முடிஞ்சு நீங்க நெய்வேலியில ஷூட்டிங்ல இருந்தப்போ, ரைடு வந்தப்போ, அப்ப எடுத்த முடிவு தானே இதெல்லாம். அரசியலுக்குள்ளார குதிக்கணும். இவங்க எல்லாரையும் சிங்கிள் நைட்ல இந்த சினிமாவில காட்டுவாங்கல்ல, சிங்கிள் பாட்டுல ஹீரோ கோடீஸ்வரனா மாறிடுவாரு, அந்த மாதிரி சிங்கிள் பாட்டுல முதல்வர் ஆயிடணுங்கிற மாதிரி கனவு கண்டுட்டு நீங்க உள்ள வந்திருக்கீங்க. இது வந்து உள்ளதுக்கும் போச்சுடாங்கிற மாதிரி அரசியல்ங்கிறது சினிமாவிலேருந்து நிறைய பேர் அண்ணாவிலேருந்து கலைஞர்ல இருந்து mgr ல இருந்து ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து ஏன் இன்னைக்கு இருக்கிற stalin அவர்கள் கூட ஒரு படத்துல நடிச்சாரு. அடுத்து இளவல் உதயநிதி stalin. அதாவது போட்டி போடுங்க, தப்பு இல்லை. ஆனா அதுக்கான முறையான ஏற்பாட்டோட முறையா நீங்க உங்க பலத்தை வந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லயே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க யாரு என்னன்றது தெரிஞ்சிருக்கும். ஆனானப்பட்ட சீமானே அத்தனை வருஷமா கட்சி நடத்தி தனியா நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்க எல்லாம் ஏமாத்திரம். அவரை சீமானாலே முடியுது, நம்மளால முடியாதா அப்படின்னு நினைச்சு வந்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து பகல் கனவு. அவருடைய இயக்கத்துல பகலவன் படத்துல நடிக்க வேண்டிய நீங்க பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க. என்ன ஒரு பக்கம் நீங்களும் ஒரு கூட்டணி வைக்க போறதா ஒரு கருத்து. உண்மையா உங்க அப்பா பேச்சை கேட்காத நீங்க அப்பாவோட பேச்சை கேளுன்னு போன ட்ரிப் சொன்னீங்க. இந்த முறை அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் பசங்களுக்கு 234 தொகுதி மாணவர்களுக்கு முதல் 3 இடம் படுத்த மாணவர்களுக்கு இப்ப அந்த ஊக்கத்தொகையை கொடுத்துட்டு சொன்னது அது அப்பா பேச்சை கேளுங்கன்னு. அப்பவே எல்லாரும் வாயால சிரிக்கல, வேற மாதிரி சிரிச்சாங்க. இப்போ போதை பொருள், கள்ளச்சாராயம், போதை பொருள்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இதை ஒருத்தர் எடுத்துக்கிட்டா சினிமாவில டயலாக பேசுனீங்கன்னா நானே கை தட்டுவேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு சினிமா விமர்சகன், பத்திரிகையாளன், நம்ம கைத்தட்டி ரசிப்போம். விஜயை வந்து சினிமா நடிகனா நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் வந்து இன்னைக்கு இளைய தலைமுறையோட ஒரு ஒரு ஐக்கானா இளம் நடிகர்கள் இருக்கிறவங்களை வந்து ரொம்பவே பிடிக்கும். நடிப்புல உங்களை குறை சொல்ல முடியாது. ஆனா அரசியலுக்கு நீங்க வர்ற விதம் வேற மாதிரி இருக்குது. அது வேற லெவல்ல மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சீமான் பாணியில சொல்லணும்னா வாய்ப்புள்ள ராஜாங்கிற மாதிரி தான் உங்க செயல்பாடுகள் இருக்கு. ஒண்ணு, இந்த முறை நீங்க வந்து இந்த போதைய வந்து தவிர்க்கணும் அப்படின்னு. லியோன்னு ஒரு படம் முழுக்க ட்ரக்கை யூஸ் பண்ணி விட்டு உங்களுக்கு அதுல மட்டும் 200 கோடி 300 கோடி சம்பளம் வேணும், இங்க வந்து எங்களுக்கு வந்து போதையை யூஸ் பண்ணாதீங்க. அந்த படத்தை பார்த்து எத்தனை பேர் கெட்டு போயிருப்பான்? ஓ அப்படின்ட்டு, ஓ இப்படி ட்ரக் எடுத்தா இப்படி வருமா அப்படின்ட்டு. இன்னைக்கு நீங்க பரிசு கொடுக்கறது, இது மேடையில பேசுறது எத்தனை பேர் பார்ப்பாங்க? பாக்குறாங்க, பார்க்கல, அதெல்லாம் இருக்கட்டும். விஜய், நீங்க இப்போ புது மனிதரா அரசியலுக்குள்ளார வர்றீங்க. புது மனிதரா வாங்க, நடிகராவே இங்கேயும் வந்து நடிக்காதீங்க, அது எடுபடாது. நடிப்பு கேமராவுக்கு முன்னால இருக்கட்டும், மக்களுக்கு முன்னால வேண்டாம்.
போதையாகட்டும், அப்பா சொல் கேளுன்னு சொல்றதாகட்டும், முதல்ல நாம அதெல்லாம் பின்பற்றுறோமா? உங்களோட ஒவ்வொரு பட போஸ்டர்லையும் ஏன் எப்போ வெளியிட்டு இருக்கீங்களே இந்த படம், அதுல சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இதை பிடிச்சிக்கிட்டு அது தொழில் அப்படின்றது. அந்த தொழில இருந்து வர்ற நீங்க இதை பண்ணாத நீங்க அட்வைஸ் பண்றீங்க. இதெல்லாம் கேட்டா உங்க ரசிகர்களுக்கு என் மீது கோபம் வரும். அவன் சொல்றத ஆற போட்டு ஊற போட்டு யோசிச்சா உண்மையா அவங்களுக்கும் புத்தி வரும், புத்தி தெளியும். அரசியல்ங்கிறது சாதாரண இல்லை. உங்களை வரவேணான்னு சொல்ல, அதற்கு ஒரு முகம், இதற்கு ஒரு முகம், குடும்பத்துக்கு ஒரு முகம், அங்க ஒரு முகம், இங்க ஒரு முகம்னு எங்களை தொங்கல்ல விட்டுறாதீங்க. எங்கும் ஒரே முகமா எங்கள் மக்கள் தலைவர் mgr இருந்த மாதிரி வர்றதா இருந்தா வாங்க. இல்ல உங்களுக்கு உதாரணம் உங்க அப்பா வளர்த்து விட்ட புரட்சி கலைஞர் vijaykanth மாதிரி ஒரு அவரை சுத்தி ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட அவங்க மனைவி ஏதோ போராடிட்டு இருக்காங்க, மகன் மகனே இல்லாம். ஆனா vijaykanth அப்படின்னா நம்மள அறியாம நல்ல முச்சப்பா அப்படின்ற எண்ணம் வரும் இல்லைங்களா? அது அவர் காட்டின ஒரே முகம். அந்த மாதிரி ஒரு முகத்தோட முடிஞ்சா வாழுங்க. நான் உங்களால முடியாது. ஏன்னா நீங்க வந்து அரசியலுக்குள்ளார குவிச்சிருக்கிறது உங்களை வந்து உங்க சொத்துக்களை பாதுகாத்துக்கிறதுக்கும், கிடைச்சா நாற்காலி, இல்லைன்னா ஐயோ காலி, கட்சி காலின்னு இல்லாம ஒரு கட்சி நடத்துறேன், யாரும் ரயிலுக்கு வந்துடாதீங்க, என் ஆதரவு உங்களுக்கு தரேன்னு நிக்க போறீங்க. பார்க்கலாம் 2026 சட்டமன்ற தேர்தலில். எனிவே உங்க இப்பவாவது கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு. அவன் சூர்யா, அஜித், கார்த்தி இவங்கெல்லாம் வந்து பொதுவா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பலரும் உதவிட்டு இருக்காங்க. ஏன் விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் படிப்பு நீங்க வந்து முதல் 3 இடம் உண்மையா முதல் 3 இடம் படிச்ச மாணவர்கள் நீங்க கொடுக்கணும்னா உங்க இடத்துக்கு கூப்பிட்டு உங்களுக்கு பப்ளிசிட்டி தேடுற மாதிரி கொடுக்க கூடாதுங்க. மாணவர்களை நீங்க கௌரவிக்கணும்னு நினைச்சா அவன் வீட்டுக்கு போய் அவனுக்கு ஒரு சால்வையை பொத்தி அவன் கையில இந்த பரிசை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உண்மையா முதல் பரிசு பெற்ற மாணவன் உங்க கையால வாங்குறதுக்கு உண்மையா மகிழ்ச்சியோட இருப்பான். நான் வந்து 5 நிமிஷம் சாப்பிட்டு வந்துடுறேன்னு 15 நிமிஷத்துல வர்றதெல்லாம் சினிமாவுக்கு வேணா சரி, அதை ஊடகங்கள் வேணா பெருசுபடுத்திட்டு இருக்கும். ஆனா உண்மையா தொண்டுள்ளவன் உள்ளவன், உண்மையா கொடுக்கணும்னு நினைக்கிறவன் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாம கொடுக்கிறவன் தான் வள்ளல். அப்படி கொடுத்தவர் தான் mgr. அது அதுவா தெரிய வந்தது. நீங்க தெரிய வச்சுட்டு உள்ள வர விரும்புறீங்க, இதுலயே தெரியுது நீங்க யாருன்னு. இத உங்க ரசிகர்களும் இது மாதிரி என் மாதிரியானவர்களின் பத்திரிகையாளர்கள் மற்றவர்கள் பேச்சை கேட்டாவது உணரணும். வெறும் விசில அடிச்சா குஞ்சுகளாகவே இருந்தீங்கன்னா நாளைக்கு நம்ம தமிழகம் நஞ்சுகளின் கையில் போய்விடும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.